திருச்சியிலிருந்து ஒரு பக்தர் பகவான் யோகிராம் சுரத்குமாரோட ஆசிரமத்துக்கு வரும்போதெல்லாம் ஸ்ரீரங்கநாதருக்கு மாலை கட்டுற இடத்துலேருந்து ஒரு அழகான மாலை கட்டி வாங்கிட்டு வருவார். அதை பகவானுக்கு போடும்போதெல்லாம் அத்தனை அழகாக இருக்கும். அதோட கூடவே ஒரு பாட்டில் நிறைய சுத்தமான நெய் கொண்டுட்டு வருவார். ஜானகி அம்மான்னு ஒரு பெண்மணி கொடுத்து அனுப்புகிற நெய் அது. ஜானகி அம்மா ஒரு ஏழை பெண்மணி, கணவனை இழந்தவங்க. ஒரே ஒரு பசுமாடு வச்சுருந்தாங்க. அந்த பசுமாட்டை நல்ல முறையில் பராமரித்து பால் மற்றும் சில பொருட்களை விற்பனை செய்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு பகவான் யோகிராம் சுரத்குமார் மேலே அத்தனை பிரியம். ஒவ்வொரு பைசாவையும் எண்ணி செலவழிக்க வேண்டிய கஷ்ட ஜீவனம்தான். இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே அவருக்காக சுத்தமாக மணமாக நெய் காய்ச்சி கொடுத்து அனுப்புவாங்க. பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் இந்த கைங்கரியத்தை மனப்பூர்வமான பக்தியோட ஜானகி அம்மா செய்துக்கிட்டு வந்தாங்க. ஒரு நாள் மதிய வேளை ஜானகி அம்மா பகவானுக்காக நெய் காய்ச்சி கொடுத்து அனுப்பினாங்க. அப்போது வீட்டை சுத்தப்படுத்தணும்னு எண்ணம் அவங்க மனசில் தோணிக்கிட்டே இருந்தது. அவங்க கணவர் இறந்ததுக்கு அப்புறமா அவங்க வீட்டை சுத்தப்படுத்தவே இல்லை. ஒவ்வொரு பொருளையாக எடுத்து தூசி தட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ ஒரு பெட்டியில் நிறைய காகிதங்களுக்கு இடையில அவங்களுக்கு ஒரு காப்பீட்டு பத்திரம் கிடைச்சது. அவங்க கணவர் 10 லட்சம் ரூபாய்க்கு எடுத்த காப்பீட்டு பத்திரம் அது. அவங்க சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அந்த பத்திரத்தை பகவானுடைய படத்துக்கு முன்னாடி வச்சு பகவானுக்கு நன்றி சொன்னாங்க. அவங்க பக்தியோட மனப்பூர்வமாக செஞ்ச கைங்கரியத்துக்கு பகவானுடைய அனுகிரகம் இது. வயதான காலத்தில் அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைச்சது. இந்த பிச்சைக்காரனுக்காக செலவிடப்படுற நேரமும் பணமும் ஒருபோதும் வீணாகாது. இது பகவான் யோகிராம் சுரத்குமாருடைய வாக்கு. ஜானகி அம்மாவோட அனுபவத்தில் அது உண்மையாயிடுச்சு. ஜானகி அம்மாவுக்கு பகவான் பல மடங்காக திருப்பி கொடுத்துட்டார். ஜெய் யோகிராம் சுரத்குமார்.